எல்லாருக்கும் வணக்கம். Welcome to ருசியோ ருசி. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆவணி மாதத்தினுடைய தேய்பிறை ஏகாதசியான அஜா ஏகாதசினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த குறிப்பிட்ட வியாழக்கிழமை நாளோடு ஏகாதசி இணைது அப்படிங்கிற காரணத்தால் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் சார்ந்த பிரச்சனைகளும் தீரணும், செல்வம் கொளிக்கணும், கர்ம வினைகள் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
விரதங்களே ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த விரதமாக கருதப்படக்கூடியது தான் இந்த ஏகாதசி விரதம். இப்படி இந்த ஏகாதசி திதியானது நமக்கு மாதத்துல இரண்டு முறை வரும். பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஏகாதசி திதியை தேய்பிறை ஏகாதசி திதினும் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி திதி அப்படின்னு சொல்லி அழைப்போம். அதே மாதிரி அமாவாசை முடிந்து வரக்கூடிய ஏகாதசி திதியை வளர்பிறை ஏகாதசி அப்படின்னும் சுக்லபக்ஷ ஏகாதசி திதி அப்படின்னு சொல்லி அழைப்போம். அப்படி அந்த விதத்துல நமக்கு மாதத்துல இரண்டு முறை ஏகாதசி திதிகள் வந்தாலுமே நமக்கு ஒவ்வொரு ஏகாதசி திதியும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு தனித்துவம் வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அப்படி அந்த விதத்துல ஒவ்வொரு ஏகாதசி திதிக்கும் ஒவ்வொரு விதமான பெயர்கள் இருக்கு. நமக்கு இந்த ஆவணி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி திதியை அஜா ஏகாதசி திதி அப்படின்னு சொல்லி அழைப்போம். இப்படி இந்த அஜா ஏகாதசி நாள் அன்னைக்கு நம்ம பெருமாளை வணங்கி வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அனைத்து விதமான பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பொதுவாக துன்பங்கள் ஏற்படுவதற்குண்டான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம முற்பிறவியில செய்த பாவங்கள் மற்றும் இந்த பிறவியில நம்ம அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் மட்டுமே காரணமாக அமையுது. அப்படி அந்த துன்பங்கள் பாவங்கள் அனைத்துமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக ஒருவர் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விரதம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஏகாதசி விரதம். அதுவும் இந்த அஜா ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது நமக்கு அனைத்து விதமான பாவங்களையுமே போகக்கூடிய வல்லமை கொண்டது அப்படின்னே சொல்லலாம். இப்படி இந்த அஜா ஏகாதசி விரதத்தை இன்னொரு பெயராலையும் அழைப்பாங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அன்னதா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த அஜா ஏகாதசி விரதத்தினுடைய பெருமைகளை யுதிஷ்டர் கேட்க கிருஷ்ண பகவான் எடுத்து கூறும் விதத்துல நமக்கு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கதை எது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இப்படி இந்த கதையை நீங்க தெரிந்து கொள்ளும் பொழுது கண்டிப்பா நீங்க அனைத்து விதமான பாவங்களும் விலகணும் அப்படின்னு சொல்லி இந்த அஜா ஏகாதசி விரதத்தை கண்டிப்பா கடைபிடிப்பீங்க. ரகு வம்சத்துல தோன்றியவர் தான் ஹரிச்சந்திரன். ஹரிச்சந்திரன் அப்படின்னு சொன்னாலே நீங்க கண்டிப்பா யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருப்பீங்க. உலகம் போற்றும் சத்தியசந்தனா விளங்கினவர் தான் இந்த ஹரிச்சந்திர மகாராஜர். இவருடைய முற்பிறவியின் பயன்கள் காரணமா இவர் தன்னுடைய நாட்டையே இழந்திருப்பாரு. அதோட மட்டும் இல்லாம மனைவி, மகன் இவங்க எல்லாத்தையுமே பிரிந்து வாழக்கூடிய நிலையானது ஏற்படும். ஆனாலும் ஹரிச்சந்திரர் தன்னுடைய இயல்பிலிருந்து மாறாம சுடுகாட்டை காக்கக்கூடிய வேலையை செய்வாரு. அப்பையும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சத்தியத்தை மட்டுமே கடைபிடித்து வருவாரு.
அப்படி ஒரு நாள் என்னாகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரிஷி கௌதமரை சந்திப்பாரு இந்த ஹரிச்சந்திரர். ரிஷியினுடைய பாதங்களை பணிந்து ஹரிச்சந்திரன் தன்னுடைய வாழ்க்கையில நடந்த அனைத்து விதமான துயரங்களையும் எடுத்து சொல்வாரு. இப்படி தன்னுடைய நாட்டை இழந்து மனைவி மக்கள் எல்லாத்தையுமே பிரிந்து வாழக்கூடிய அந்த துன்பமான வாழ்க்கையை சொல்லி கஷ்டப்படுவாரு. இப்ப இதை எல்லாத்தையுமே பொறுமையா கேட்கக்கூடிய ரிஷி என்ன செய்வாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவருடைய நிலையை பார்த்து ரொம்பவுமே வருத்தப்படுவாரு. இப்படி நல்லவர்கள் கூட துன்பப்படக்கூடியதற்குண்டான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது அவர் செய்த முன்வினை பயன்தான் காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த முன்வினை பயன்கள் முழுவதுமே தீருவதற்கு அவர் ஒரு விரதத்தை கடைபிடிக்க சொல்வாரு. அப்படி அந்த விரதம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த அஜா ஏகாதசி விரதம். இப்படி இந்த அஜா ஏகாதசி விரத நாள் அன்னைக்கு எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் முனிவர் விளக்கி சொல்வாரு. அந்த விரத முறையை நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த விரத நாள் அன்னைக்கு நீங்க சரியான முறையில விரதத்தை கடைபிடிக்க முடியும். நாள் முழுவதுமே உபவாசம் இருக்கணும். பெருமாளுடைய நாமங்களை சொல்லியவாறே நாள் முழுவதுமே அவருடைய சிந்தனையா இருந்து அவருக்குரிய பாடல்கள், அவருக்குரிய துதிகள் எல்லாத்தையுமே சொல்லி துதிக்கணும் அப்படிங்கிறத முனிவர் சொல்லுவாரு. இதை கேட்கக்கூடிய ஹரிச்சந்திரனுக்கு ரொம்பவுமே சந்தோஷமாயிடும். சரி, இந்த விரதத்தை நான் முறையாக கடைபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முனிவர்கிட்ட சொன்னதோடு மட்டும் இல்லாமல் அவருடைய ஆசையும் பெற்றுக்கொண்டு அந்த விரதத்தை இருக்க தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செய்வார். அதோட மட்டும் இல்லாமல் முனிவர் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த விரதத்தை கடைபிடித்து பலனடையக்கூடிய பட்சத்தில் இதை உலகிற்கு எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறதையும் சொல்லுவார். இதை கேட்கக்கூடிய ஹரிச்சந்திரன் கண்டிப்பாக இது எல்லாமே நான் கடைபிடிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த விரத நாள் வரும் பொழுது விரதத்தை முறையாக கடைபிடிப்பாரு. இப்படி இந்த அஜா ஏகாதசி விரத நாள் அன்னைக்கு விரதம் கடைபிடித்ததன் பலனா என்னாகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹரிச்சந்திரன் தான் செய்த வினை பயன்கள் முழுவதுமே தீர்ந்து அவருடைய ராஜ்யம் அவருடைய கைக்கு வருவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். மேலும் அவருடைய மனைவி மற்றும் மக்களோடும் சேர்ந்து வாழ்வதற்குண்டான வரத்தையும் பெறுவாரு. இதனால என்னாகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவர் தான் இழந்த நாடு மற்றும் செல்வங்கள் அனைத்தையுமே பெறக்கூடிய காரணத்தால ஹரிச்சந்திரன் அந்த முனிவருக்கு கொடுத்த வாக்குறுதிக்கு ஏற்ப இந்த அஜா ஏகாதசி விரதத்தினுடைய சிறப்புகள் எல்லாத்தையுமே நாட்டு மக்களுக்கு எடுத்துரைப்பாரு. மேலும் இந்த விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய பட்சத்துல அனைவருமே நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்துவாரு. இப்படி இந்த அஜா ஏகாதசி விரதத்தினுடைய சிறப்புகளை மற்றவர்களுக்கு எடுத்து சொன்னாலும் சரி, அதை காதால கேட்டாலும் சரி, இதனால நமக்கு சகலவிதமான நன்மைகளும் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மேலும் இந்த குறிப்பிட்ட யாகங்கள்ல ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்த யாகங்கள் அப்படின்னு பார்த்தா அஸ்வமேத யாகம். அப்படி இந்த அஸ்வமேத யாகம் செய்ததற்குண்டான புண்ணிய பலனை இந்த அஜா ஏகாதசி நாளன்னைக்கு விரதமிருந்து கடைபிடித்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அந்த யாகத்திற்குண்டான முழு பலனையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. மேலும் இந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு உங்க வீடுகளுக்கு பக்கத்துல யாராவது உணவின்றி தவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களுக்கு நம்ம வீடுகளில் சமைத்த உணவை கொடுப்பது அப்படிங்கிறது நமக்கு பெரும் புண்ணியத்தை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதோட மட்டும் இல்லாம உங்க வீடுகளுக்கு பக்கத்துல கோசாலை இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கோசாலையில் இருக்கக்கூடிய பசுமாடுகளுக்கு உணவளிக்கும் பொழுது அனைத்து கடவுள்களுடைய ஆசையும் ஒருங்கே பெற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால தவறாம இந்த அஜா ஏகாதசி நாள் அன்னைக்கு நீங்க கண்டிப்பா இந்த இரண்டு விஷயங்களையும் சேர்த்து செய்வது அப்படிங்கறத செய்துக்கோங்க.
இப்படி அனைத்து வளங்களையும் அருளக்கூடிய இந்த அற்புதமான அஜா ஏகாதசியானது நமக்கு இந்த வருடம் வியாழக்கிழமை நாளோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதால இந்த அற்புதமான வியாழக்கிழமை அப்படின்னு சொல்லும் பொழுதே அது குரு பகவான் மற்றும் குபேரருக்கு உகந்த நாளாக அமையுது. இப்படி இந்த நாளன்னைக்கு செல்வம் ஒருவருடைய வீடுகளில் கொளிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக நீங்கள் பூஜையில் பச்சை கற்பூரம் மற்றும் ஏலக்காய் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. வியாழக்கிழமை நாட்களில் பெரும்பாலும் நிறைய பேருடைய வீடுகளில் லக்ஷ்மி குபேர பூஜையை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வோம். அப்படி அந்த குபேர பூஜையின் பொழுது பயன்படுத்தக்கூடிய நாணயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அர்ச்சனைக்காக பயன்படுத்தக்கூடிய நாணய கிண்ணத்தில் கட்டாயம் ஏலக்காய் மற்றும் பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கோங்க. இதனால் வீட்டில் செல்வம் கொளிப்பதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும்.
மேலும் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பது இல்லை ஒலிக்க விட்டு கேட்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். அதே மாதிரி நம்ம வீடுகளுக்கு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெருமாள் கோவில்களுக்கு செல்ல முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் துளசி மாலை வாங்கி கொண்டு செல்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷமானது. பொதுவாகவே நம்ம பெருமாளுக்கு துளசி சாத்தி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்தில் நீங்கள் துளசி மாலை வாங்கி வழிபாடு செய்வது அப்படிங்கிறதையும் செய்யலாம். இல்லை கோவில்களுக்கு செல்ல முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது உங்கள் வீடுகளில் பெருமாளுடைய திருவுருவப்படம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பெருமாளுடைய திருவுருவ படத்திற்கு நீங்கள் துளசி இலைகளை வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத செய்யணும். நான் அனைத்து பதிவுகளையுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒருவேளை உங்களால் விரதமிருந்து வழிபாடு செய்ய முடியல, ஏதாவது வேலை வேலைக்கு மாத்திரை சாப்பிடணும், இல்லை ஏதாவது ட்ரீட்மெண்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது விரதத்தை தவிர்த்து நீங்கள் நாள் முழுவதுமே பெருமாளுடைய சிந்தனையாக இருந்து அவருக்குரிய பாடல்கள் நாமங்கள் எல்லாத்தையுமே சொல்லி வழிபாடு செய்தாலே போதும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா அஜா ஏகாதசி விரதத்தினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த ஏகாதசி விரத நாளன்னைக்கு விரதமிருந்து வழிபாடு செய்வதால நம்மளுடைய முன்வினை பயன்கள் தீர்வதோடு மட்டும் இல்லாமல் நம்ம இந்த பிறவியில அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதனால இப்படிப்பட்ட இந்த விரத முறையை நீங்க தவறாம கடைபிடித்து அனைத்து விதமான நன்மைகளையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.